பாவங்கள் அப்படின்னு ஒரு பிரிவும், ரெண்டாவது வந்து புறம் சார்ந்த பாவங்கள், புறம் சார்புடைய பாவங்கள் அப்படின்னு ரெண்டு பிரிவு இருக்கு சார். இந்த ரெண்டு பிரிவை புரிஞ்சுக்கிட்டா ஈஸியா நம்ம புரிஞ்சுக்கலாம். அகம்னா என்ன சார்? ஆக்சுவலா
வெளியே மனம்
அகம்னா உள்ளே, புறம்னா வெளியே. உள்ளே வெளியே. ஏதோ படம் கூட ஏதோ வந்திருக்கு போல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அகம் புறம்னு சொல்றேன் இல்லையா? அகம்ங்கிறது என்னன்னா உள்ளுக்குள்ள மனம் சார்ந்த மனம் சார்ந்த விஷயங்களை வச்சு சொல்றது அகம். புறம்னா வெளியே, ஓகேங்களா? புறம்ங்கிறது வெளியிலிருந்து வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் புறம். அதாவது இது வந்து உடலை சார்ந்திருக்கும், உள்ளத்தை சார்ந்திருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா பொருளை சார்ந்திருக்கும். அதனாலதான் அகம் சார்ந்து, அகம் சார்புடைய, புறம் சார்புடைய, அகம் புறம்னு ரெண்டு பிரிவா பிரிக்கிறோம். இதுல ஒற்றைப்படை பாவங்கள் எல்லாம் அகச்சார்புடைய பாவம் சொல்லுவோம். அதாவது ஒன்னு, மூணு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று, இதை வந்து அகச்சார்புடைய பாவங்கள் சொல்லுவோம். அதே மாதிரி ரெண்டு, நாலு, எட்டு, இதை வந்து என்ன சொல்லுவோம்னா புறம் சார்ந்த பாவங்கள் சொல்லுவோம். அதாவது இது வந்து பாவம், இது வந்து அது மாதிரி ரெண்டு பிரிவா பிரிக்கலாம். அகம் சார்ந்தது புறம் சார்ந்ததுன்னு ரெண்டு பிரிவா பிரிச்சுட்டா உங்களுக்கு அழகா புரிஞ்சிடும். அதாவது உலகத்துல இருக்கிற எல்லா விஷயத்தையும் நீங்க ரெண்டு பிரிவா தான் பிரிக்க முடியும் மேஜரா, ஓகேங்களா? அதாவது ஒரு டாக்டர் இருக்காருன்னு வச்சுங்களேன், ஒரு டாக்டர் அவருக்கு அரசியல், கலை, இலக்கியம் சம்பந்தமான வகையிலையும் கொஞ்சம் நாலேஜ் இருக்குன்னா அவர் எல்லா புக்கும் வாங்கியாந்து வச்சிருக்காருன்னு வச்சுங்களேன். அவர் என்ன பண்ணுவாருன்னா மருத்துவம் சம்பந்தமான புக்கை தனியாகவும், அவருக்கு பொழுது போகாத இருக்கும் போது படிக்கிறதுக்கான புக்கை தனியாகவும் வச்சுக்குவார். அப்படி வச்சிருந்தா அவருக்கு ஈஸியா இருக்கும். எல்லா புக்கும் ஒரு குப்பை மாதிரி போட்டா என்ன வேணா தேடுறது கஷ்டமா இருக்கும். அதே மாதிரி நம்ம ஜாதகம், நம்ம ஜாதகத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள், காரகங்கள், ஜோதிடத்துல இருக்கக்கூடிய காரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடியாப்பம் மாதிரி இருக்கும். இடியாப்பம் பாத்திருக்கீங்களா சார்? யாருன்னா
எங்க ஆரம்பம் எங்க முடிவு
தெரியாது. புடிச்சு எடுத்தீங்கன்னா கொஞ்சம் டப்பு டப்புன்னு புட்டுக்கும். எது ஆரம்பம் தெரியாது, எது முடிவும் தெரியாது. இந்த மாதிரிதான் ஜோதிடம் இருக்கு. ஆனா என்ன அப்படின்னா அதை தனித்தனியா நம்ம பிரிச்சு பழகிக்கிட்டா ஈஸியா புரியும். அந்த தனித்தனியா பிரிக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா அகம் சார்ந்தது புறம் சார்ந்தது தனித்தனியா பிரிக்கணும். உலகத்துல இருக்கிற எல்லா விஷயமும் அகம் சார்ந்தது புறம் சார்ந்ததுதான். அதுக்குதான் இதிகாசங்கள்ல ரெண்டு இதிகாசங்கள், ஒண்ணு ராமாயணம், ஒண்ணு மகாபாரதம். ராமாயணம் என்ன சொல்றதுன்னா அக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுறதுதான் ராமாயணத்தோட தன்மை. ராமாயணம் என்ன சொல்லுது சார்? ஆக்சுவலா ராமனுடைய சொத்துக்களை புடிங்கிட்டு வரத்துக்காக தான் ராவணன் வந்து சீதை அழைச்சிட்டு போனாரா?
அப்படின்னா என்ன பண்ணிருக்கணும்? அவரு பரதனை பொண்டாட்டி பூச்சிட்டு வந்தவங்க ஃபர்ஸ்ட். என்னங்க சார், ராமன் கிட்ட ஒண்ணும் இல்லாம ராமனுடைய மனைவி எடுத்தது ராமனுடைய பொருளுக்காக இல்லை, அது இந்த ஐந்தாவது பாவம் கெட்டு போனதால வரக்கூடிய விஷயங்கள். அது அகம் சார்ந்த வாழ்க்கை, அக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுவது தான் ராமாயணத்துடைய ஒரு இது. மகாபாரதத்துல என்ன இருக்குது? துரியோ திரௌபதி மேல ஆசைப்பட்டு துரியோதனன் வந்து பஞ்ச பாண்டவர்கள் மேல இது இது பண்ணாரா? என்னங்க சார்? அப்படின்னா என்ன நடந்திருக்கணும்? அவன் தான் தூக்கி வச்சிருக்கணும் ஃபர்ஸ்ட். எதுக்கு அவர் அவர் தம்பியை விட்டு இது பண்ணணும்? அது ஆக்சுவலா அவருடைய எண்ணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாட்டை வந்து பெருசாக்கணும், பொருளாதாரத்தை உயர்த்தணும், அதுதான் எண்ணம். அப்ப புற வாழ்க்கையில இருக்கிற தவறுகளை சுட்டி காட்டக்கூடியதுதான் மகாபாரதம். அப்ப ராமாயணம் மகாபாரதம் எப்படி இரண்டு கூறுகளா இருக்கோ அதே மாதிரி நம்ம இந்த பன்னிரெண்டு பாவத்திலையும் அகம் புறம் அப்படின்னு ரெண்டு செக்டரை வச்சுக்கிட்டு பண்ணும்போது ஒரு கேள்வி, ஒரு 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 சொல், ஒரு சம்பவம் அகம் சார்ந்ததா புறம் சார்ந்ததான்னு பிரிக்க நம்ம கத்துக்கணும். உதாரணத்துக்கு நீங்க என்ன ஒரு வார்த்தையை சொல்லுங்க, அது அகம் சார்ந்ததா புறம் சார்ந்ததா நான் சொல்றேன். நான் ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லுங்களேன். திருமணம் அகம் சார்ந்ததா புறம் சார்ந்ததா சார்? புறமா?
இல்ல, அகம் சார், ஏன்னா சென்டிமெண்ட் அகம்
என்ன சார்? அகம் சார்ந்தது.
இல்லை சார், ரெண்டு சமம் தான்.
ரெண்டும் சார்ந்தது தானா? ரெண்டும் சார்ந்தது தான்.
Sentiment.
Okay sir. அதாவது உங்க பையனுக்கு திருமணம் பண்ணும்போது வரக்கூடிய பொண்ணுக்கு ஒரு ஐம்பது கோடி ரூபாய் சொத்து இருக்கு, ஆனா பொண்ணோட வயசு எண்பது வயசு, ஒத்துக்கீங்களா? என்னங்க சார்? என்ன சார்? வேற எந்த பொண்ணோட்டையும் போகக்கூடாது, அது வேற, அது கண்டிஷன் இருக்கு. போனா சிரசேதம் சிரசேதம் செய்திருவாங்க, ஒத்துக்க முடியுமா? என்ன அப்படின்னா அங்க பணமும் முக்கியம்தான், ஆனா அது மெஜாரிட்டின்னு பார்க்கும்போது உணர்வுகள் சார்ந்தது. அப்போ திருமணம்ங்கிறது ஒத்தப்படையில வருமா ரெட்டப்படையில வருமா? ஒத்தப்படையில. பாருங்க, திருமணம் எந்த பாவத்துல இருக்கு பாருங்க, ஏழாவது இருக்கா? சரி, வீடு வாங்குதல் இது அகம் சார்ந்ததா புறம் சார்ந்ததா? புறம் சார்ந்தது. ஏன்னா வீடுங்கிறது மெட்டீரியல். அப்ப வீடுங்கிறது வீடு வாங்குதல் இந்த மாதிரி விஷயங்கள் எந்த பாவத்தில் இருக்கும்னு நினைக்கிறீங்க? நாலாம் பாவம், ரெட்டப்படையா இருக்கு இல்லையா? குழந்தை பிறத்தல் அது ஒத்தப்படையா ரெட்டப்படையா இருக்குமா? குழந்தை பிறத்தங்கிறது சென்டிமெண்ட், குழந்தை பிறந்து நமக்கு சம்பாதிச்சு அது தருங்கிறதுலாம் இல்லை, ஓகேங்களா? அது சென்டிமெண்டான விஷயம், அது ஒற்றைப்படையில் தான் வரும். உத்தியோகம் ஒத்தப்படையா ரெட்டப்படையா வருமா சார்? சென்டிமெண்டா உணர்வு சார்ந்ததா, அதாவது அகம் சார்ந்ததா புறம் சார்ந்ததா? உத்தியோகம் புறம் சார்ந்தது. இந்த மாதிரி ஒவ்வொரு இந்த ஒற்றைப்படை பாவத்தில் இருக்கிற விஷயங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா மெட்டீரியல் சார்ந்த விஷயமா இருக்கும். இரட்டைப்படை பாவத்தில் இருக்கிற விஷயங்கள் எல்லாம் மெட்டீரியல் சாராத விஷயமா இருக்கும்.
இந்த ரெண்டு கூறு நீங்க பிரிச்சுக்கும் போது இதுக்கப்புறம் நம்ம தனித்தனி டிவிஷன் டிவிஷனா உள்ளுக்குள்ள பிரிச்சுட்டே வந்துடலாம். அப்ப உலகத்துல இருக்கிற எல்லா விஷயத்தையும் முதல்ல இது அகம் சார்ந்ததா இது புறம் சார்ந்ததா அப்படின்னு நம்ம பிரிச்சு பிரிச்சு பார்க்கக்கூடிய ஒரு டெக்னிக் நமக்கு வரணும். ஓகேங்களா? இப்படி பார்க்கும்போது இந்த அகம் சார்ந்த பாவங்கள் ஒன்னு மூணு ஏழு ஒன்பது பதினொன்னு இருக்கு இல்லைங்களா? இந்த பாவங்களை ரெண்டு பிரிவா பிரிக்கலாம். என்ன பிரிவா பிரிக்கலாம்னா ஒன்னு அஞ்சு ஒன்பதுன்னு ஒரு பிரிவு, அப்புறம் மூணு ஏழு பதினொன்னு ஒரு பிரிவு. அதே மாதிரி இந்த ரெண்டு நாலு ஆறு பத்தை ரெண்டு பிரிவா பிரிக்கலாம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு ஆறு பத்து, நாலு எட்டு பன்னெண்டு. அதாவது என்ன பண்றோம், பன்னெண்டு பாகத்தை ரெண்டு பிரிவா பிரிச்சு அந்த ரெண்டு பிரிவை நாலு பிரிவா பிரிச்சுட்டோம். இந்த ஒன்னு ஐந்து ஒன்பது, ரெண்டு ஆறு பத்து, மூணு ஏழு பதினொன்னு, நாலு எட்டு பன்னெண்டு இந்த பாவத்துக்கு என்னன்னு பேருனா திரிகோண பாவங்கள்னு பேரு சார். திரிகோண பாவங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த திரிகோண பாவங்கள் ஒரே தன்மை வாய்ந்தது. திரிகோண பாவங்கள் ஒரே தன்மை வாய்ந்தது. ஒரே தன்மை வாய்ந்ததுன்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒன்னாவது வீட்டோட காரகமும் ஐந்தாவது வீட்டோட காரகமும் ஒன்பதாவது வீட்டோட காரகமும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு இங்க புரிஞ்சுக்கிற மாதிரி நான் சொல்றேன் பாருங்களேன். ஒன்னாவது வீடுங்கிறது மூளையும், ஐந்தாவது வீடுங்கிறது பாத்தீங்கன்னா இதயம். இது ரெண்டுத்துக்கும் ஒரு லிங்க் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும் சார். ஓகேங்களா? அதாவது மூளை வந்து எல்லா உறுப்போடையும் ஒரு தொடர்பு கொண்டுட்டே தான் இருக்கும். எல்லா உறுப்போட தொடர்பு கொண்டு இருந்தாலும் இந்த இதயத்துக்கும் மூளைக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு வந்து கொஞ்சம் ஸ்பெஷலானது. என்ன ஸ்பெஷலானது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு இங்க பாம்பு வருதுன்னு வச்சுக்கலாம் சார், என்ன நமக்கு திடீர்னு எல்லாரும் ஓட ஆரம்பிச்சிருவோம். அது நம்ம மூளை எப்போ, அதாவது நம்ம மனசு நம்ம மனசு எப்போ படபடப்பாகுதோ, எப்போ பயப்படுதோ, எப்போ ஒரு ஒரு எதிர்க்கு ஒரு எதிர்ப்பு நிலையை மேற்கொள்ளுதோ, அப்போ மூளைக்கு நிறைய ரத்தம் தேவைப்படும். ஓகேங்களா? அந்த ரத்தத்தை வந்து இதயம் வந்து மூளைக்கு அனுப்பும் பம்பிங் பண்ணி. அந்த பாம்பு ஓடும் போது நீங்க ஓடி போயிட்டு நீங்க நெஞ்சில கை வச்சு பாருங்க, கட்ட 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 கட்டன்னு ஓடும். அப்போ எப்போதுமே ஒரு நம்ம உடலில் உள்ள எல்லா உறுப்புகளும் என்னன்னு பாத்தீங்கன்னா மூளையை கேட்டுதான் வேலை செய்யும். இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு மூளை கிட்ட ஒரு வார்த்தையை கேட்டுட்டு அப்புறம் தான் வேலை செய்யும். ஆனா அந்த இதயத்துக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் இது, மூளையை கேட்காம கொஞ்சம் வேகமா பண்ணிடலாம், ஸ்பெஷல் பவர் கொடுத்துட்டாங்க. இருக்கா பாருங்க சார், வண்டியில போயிட்டே இருக்கோம், சடனா ஒரு பையன் வரான், உடனே பிரேக் போடுறோம். அப்ப பாத்தீங்கன்னா ஒரு படபடப்பு இருக்கும். இதுதான் வந்து அன்னிச்சை செயலை சொல்லுவோம். இந்த அன்னிச்சை செயல் எப்போ ஒர்க் ஆகும்னு பாத்தீங்கன்னா நார்மலா இருக்கும்போது ஒர்க் ஆகும். ஒருத்தர் போதை வஸ்துக்களை யூஸ் பண்ணும்போது இந்த அன்னிச்சை செயல் ஒர்க் ஆகாது, குறைஞ்சிரும். அதே மாதிரி பாருங்க, ரெண்டாவது வீடு வாயின்னு சொல்லுவோம். வாயின்னு சொல்றது ரெண்டாவது விட இங்க ஏதுல